இந்தியாவில் இருபத்தேழு லட்சம் பேர் போராட்டத்தில் குதிக்க போகிறாங்க. தெருவுக்கு வந்து நின்று மோடி அரசாங்கத்துக்கு எதிராக போராட போகிறாங்க. எதுக்காக போராட போகிறாங்க? அந்த போராட போகிறவங்களாம் யார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? நேற்று பாராளுமன்றத்தில் மோடி அரசாங்கம் மின்சார சட்டத்தில் ஒரு சில திருத்தங்களை செய்ய போகிறோம் அப்படின்னு ஒரு விவாதத்தை கிளப்பியிருக்காங்க. இது இன்னைக்கு நேற்று நடக்கிற பிரச்சனை கிடையாது. ஏறத்தாழ ஒரு அஞ்சு வருஷமாக இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே இருக்கக்கூடிய மின்சார சட்டத்தில் பல திருத்தங்களை செய்ய போகிறாங்க. அது முழுக்க முழுக்க இந்தியாவினுடைய மின்சார கட்டமைப்பு இருக்கு இல்லையா, எல்லாத்தையுமே தனியாருக்கு கொடுக்குற மாதிரியான திருத்தங்களை செய்ய போகிறாங்க. இதை எதிர்த்து தான் போராட்டத்தில் குதிக்க போகிறதாக இருபத்தேழு லட்சம் மின் ஊழியர்களும் என்ஜினியர்ஸும் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே கரண்ட் பில் அதிகமாயிட்டு இருக்கு. அந்த கரண்ட் பில் அதிகமாக இருக்க காரணம் என்ன தெரியுங்களா? கரண்ட் உற்பத்தி பண்றாங்க இல்லையா, இந்த கரண்ட் உற்பத்தி பண்றதை ஒட்டுமொத்தமாக தனியாருக்கு வித்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க நிலக்கரி எடுத்து நிலக்கரியிலேருந்து கரண்ட் தயாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நிலக்கரி சுரங்கங்கள் எல்லாமே தனியாருக்கு போயிட்டு இருக்கு. அதுலேயும் குறிப்பாக அந்த குஜராத்திக்காரர், இந்த மார்வாடி ஒருத்தர் இருப்பார்ல அதானி அப்படின்னு, அவர் தான் நிறைய சுரங்கத்தை வந்து டெண்டர் எடுத்திருக்காரு. அவர் இந்தியாவில் இருக்கிற சுரங்கத்தை மட்டும் டெண்டர் எடுக்கல. நீங்கள் இந்தோனேஷியாவாக இருக்கட்டும், சவுத் ஆப்பிரிக்காவாக இருக்கட்டும், ஆஸ்திரேலியா, இங்கே இருக்கிற எல்லா சுரங்கத்தையும் டெண்டர் எடுக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கு இறக்குமதி பண்ணக்கூடிய நிலக்கரி இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே அவர் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இப்போ இங்கே கவர்மெண்ட் வந்து கரண்ட் தயாரிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு தேவையான நிலக்கரியை இப்போ அதானி தான் இறக்குமதி பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. அவர் சொல்கிற ரேட்டு கொடுத்தா அரசாங்கம் வாங்கிட்டு இருக்கு. அதனால வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட் பில் ஏறிக்கிட்டே இருக்கு. இப்போ கரண்ட் உற்பத்தி பண்ணுறதுக்கே நிலக்கரி அதிக விலை கொடுத்து வாங்கி இப்போ ஏற்கனவே கரண்ட் பில் நம்ம மேலே சுமையாக உட்காந்துருக்கு. இந்த புது சட்டம் என்ன பண்ணுது தெரியுமா? கரண்ட் விநியோகம் பண்ணுறது இருக்கு பார்த்தீங்களா, இந்த விநியோகம் பண்ணுறது மொத்தத்தையும் தனியார் கொடுக்க போகிறாங்க. அது என்ன கரண்ட் விநியோகம்? நீங்கள் வந்து செல்ஃபோன் வச்சுருப்பீங்க. ஒரு காலத்தில் பிஎஸ்என்எல் மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ ஏர்டெல்லு, ஜியோ அப்படின்னு புதுசு புதுசாக ஆட்கள் உள்ள வராங்க பார்த்தீங்களா. அது மாதிரி கரண்ட் விநியோகம் பண்ணுறதுக்கும் அதானி, ரிலையன்ஸு இது மாதிரி எல்லாரும் உள்ளே வர போகிறாங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து கரண்ட் வேணும்னா என்ன பண்ணுவோம்? தமிழ்நாடு அரசுகிட்ட எழுதி கொடுப்போம். கவர்மெண்ட் வந்து நம்மளுக்கு கரண்ட் கொடுக்குது. ஆனால் இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா அதானி, அம்பானி மாதிரி ஆட்கள் வந்து அவங்களுடைய நிறுவனத்துலேருந்து கரண்ட் கொடுப்பாங்க. ஒரு கரண்ட் உற்பத்தி ஆகுது பார்த்தீங்களா, அது உற்பத்தி ஆகிற இடத்துல இருந்து அந்த கரண்ட் நம்ம வீட்டுக்கு வருது பார்த்தீங்களா, இது ஒரு பெரிய ப்ராசஸ். உற்பத்தி ஆகிற இடத்துல இருந்து பெரிய பெரிய கோபுரங்கள்லாம் அமைச்சு அதை கொண்டாந்து வந்து சப்ஸ்டேஷனை கொண்டு வருவாங்க. அந்த ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா கம்பங்கள்லாம் போட்டு டிரான்ஸ்ஃபார்மர் கொண்டு வருவாங்க. டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து நம்ம வீட்டுக்கு வந்து தெருவுக்கு தெருவுக்கு கம்பம் போட்டு நம்ம வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. இந்த ஒட்டுமொத்த கட்டமைப்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கட்டமைப்பை தனியார் கொடுக்க போகிறாங்க. இதை எதிர்த்து அன்றைக்கி போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இப்படி தனியார் கொடுத்தா என்ன ஆகும்? தனியார் கம்பெனிக்காரர் என்ன பண்ணுவான் அப்படின்னா, நானும் இந்த கம்பங்களை பயன்படுத்தி வந்து எல்லாத்துக்கும் மின்சாரம் விற்பேன் அப்படிங்கிறான். இப்படி இதெல்லாம் தனியார் மயமாச்சுன்னா என்ன ஆகும்? நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் மாதிரியே அம்பானியும் அதானியும் நம்ம வீட்டுக்கு கரண்ட் விற்கிறதுக்கு முன்னாடி வருவாங்க. சரி, இவன்லாம் கரண்ட் விற்க வந்தால் என்ன ஆகும்? ஒரு யூனிட் கரண்ட் எவ்வளவு அப்படிங்கிறத அவன் தான் முடிவு பண்ணுவான். இப்போ ஏற்கனவே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி குடும்பங்களுக்கு வந்து நூறு யூனிட் இலவசம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இனிமேல் இருக்குன்னு நினைக்கிறீங்களான்னு? இருக்கவே இருக்காது. விவசாயம் பண்ணுறதுக்கு கரண்ட் இலவசம் இருக்குது, அது இனிமேல் இருக்குமா? இருக்காது. நெசவாளர்களுக்கு, கைத்தறி நெசவாளர்களுக்கு வந்து இலவசம் சொல்கிறாங்க, அது இருக்குமா? அது இருக்காது. குடிசைவாழ் மக்களுக்கு வந்து கரண்ட் வந்து இலவசம் இருக்குது, அதெல்லாம் இனிமேல் இருக்குமானா ஒன்றுமே இருக்காது.
இந்த புது சட்டத்தை இவங்க கொண்டு வராங்க பார்த்தீங்களா, சில மசோதா மாற்றங்கள், அதில் இதுக்கான தீர்வு எதுவுமே கிடையாது. இது குறித்து அவங்க பேசவே கிடையாது. இது மட்டும் இல்லாமல் மானிய விலையில் நம்மளாம் கரண்ட் வாங்கிட்டு இருக்கோம். அந்த மானியமே இல்லாமல் பண்ண போகிறாங்க. அது என்ன மானிய விலைன்னு கேட்குறீங்களா? அஞ்சு ரூபாய்க்கு ஒரு யூனிட் உற்பத்தி பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், அரசாங்கம் வாங்கி நமக்கு மூணு ரூபாய்க்கு கொடுக்கும். ஆனால் அஞ்சு ரூபாய்க்கு உற்பத்தி பண்ணக்கூடிய கரண்ட்டை பெரிய பெரிய கார் கம்பெனி இல்லை தொழில் நிறுவனங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நிறுவனத்துக்கு எட்டு ரூபாய்க்கு விற்கும். ஸோ இப்போ பெரிய பெரிய கம்பெனிக்கு விற்கும் போது அங்கே ஒரு லாபத்தை வாங்கும், மக்களுக்கு வந்து குறைவான விலையில கொடுக்கும். இதுதான் வந்து எல்லாத்துக்கும் கரண்ட் கிடைக்கிறதுக்கான ஒரு சமமான வழிமுறையாக இருந்துச்சு. இதையே வந்து இனிமேல் பிரைவேட் கம்பெனிக்காரன் ஃபாலோ பண்ண மாட்டான். அவன் ஒட்டு மொத்தமாக மானியத்தையே காலி பண்ண போகிறான். ஒரு பெரிய கார் கம்பெனிக்காரன் ஒரு யூனிட்டை எத்தனை ரூபா கொடுத்து வாங்குறானோ அதே அளவுக்கு தான் நம்மளும் காசு கொடுத்து வாங்கணும். கரண்ட் பில்லு தொட்டா சாக்கடிக்கிற அளவுக்கு ஏறப்போகுது. சரி, இதை மாநில அரசு ஏதாவது செய்ய முடியுமா இதில் அப்படின்னா இனிமேல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. முழுக்க முழுக்க ஒன்றிய அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டுக்கு போக போகுது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இலவச மின்சாரமாக இருக்கட்டும் இல்லை மானியங்களாக இருக்கட்டும், மாநில அரசாங்கம் வந்து முடிவு பண்ணும். ஒரு சில சலுகைகளை கொண்டு வந்து மக்களுக்கு வந்து கொடுக்கும். ஆனால் இந்த புதிய மசோதா மாற்றத்தில் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒழுங்குமுறை ஆணையங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் இனிமேல் பவரே கிடையாது. இது எல்லாத்தையும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒழுங்குமுறை ஆணையம் தான் முடிவு பண்ணும். மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் கேட்கணும் அப்படின்னு தான் அந்த சட்டத்தில் வந்து மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. இனிமேல் வந்து மாநில அரசாங்கங்கள் வந்து நாங்கள் வந்து சமூக நல திட்டங்களை கொண்டு வந்து மானியங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து மத்திய அரசாங்கம் ஏற்றுக்காது. ஏன்னா கரண்டே மொத்தமாக தனியார் கொடுக்க போகும்போது மானியங்களே இருக்காது. அப்படியே மானியங்கள் கொண்டு வந்தாலும் அது இன்னும் ஒரு சிக்கலான நடவடிக்கைகளை தான் அது கொண்டு போய் விட போகுது. குறிப்பாக இந்த தனியாருக்கு விநியோகம் பண்ணும்போது அந்த தனியார் கம்பெனிகள் என்ன பண்ணும் அப்படின்னா, எங்கெங்கெல்லாம் வணிக நிறுவனங்கள் வந்து அதிகமாக இருக்குது, எங்கெங்கெல்லாம் கரண்ட் லாபத்துக்கு அதிகமாக விற்கப்படுதோ அதெல்லாம் வந்து அதானி அம்பானி மாதிரி ஆட்கள் எடுத்துக்குவாங்க. இந்த நூறு யூனிட் இலவசம் மானிய விலையில் கொடுக்கறது, இது மாதிரியான ஆட்களுக்கு இது மாதிரியான மக்களுக்கு இந்த அதானி கொடுக்க மாட்டான். அப்படியே அந்த மக்கள் கேட்டாலும் நீ காசு கொடுத்தா தான் கொடுப்பேன் அப்படிங்கிற மிரட்டுற இடத்துக்கு வந்துடுவான். அப்போ மானிய விலையில் மின்சாரம் வாங்கக்கூடியவங்க இல்லை இலவச மின்சாரம் எல்லாமே அரசை மட்டுமே நம்ப வேண்டியதாக இருக்கும். அரசு இந்த தனியார் நிறுவனங்களோட போட்டி போட முடியாமல் கண்டிப்பாக நட்டத்தை நோக்கி முழுசாக நகர்ந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக தனியார் நிறுவனம் தான் கரண்ட் விற்கிற இடத்துல மோனோபொலியாக வந்து நிற்கும். ஆனால் ஒன்றிய அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, மானியம் எல்லாம் கட்டாகாது, நாங்கள் வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் மானியம் போட்டுருவோம். ஏற்கனவே இப்படி தான் அவங்க வந்து சிலிண்டருக்கு சொன்னாங்க. எப்படி மானியம் போட்டிருக்காங்க நம்ம இன்னும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட்டுக்கு வேறு நாங்கள் மானியம் போடுறோம் அப்படிங்கிறாங்க. எப்படி போடுவாங்க? இவங்க போட்ட லட்சணம் தான் நமக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்தே தெரியுது. சரி, இதையும் தாண்டி மாநில அரசாங்கத்தினால ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னா மாநில அரசாங்கத்தினால ஒன்றுமே செய்ய முடியாது. ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ஒழுங்குமுறை ஆணையம் என்னத்தை சொல்லுதோ அதை ஃபாலோ பண்ணணும். அதை ஃபாலோ பண்ணலை அப்படின்னா நூறு மடங்கு அபராதம் போடுவோம் அப்படின்னு அந்த சட்டத்தில் வேறு சொல்ல வர்றாங்க. ஏற்கனவே சில வழிமுறைகள் வந்து பின்பற்றப்படலாம், அபராதம்லாம் போடுவாங்க. இப்போ அந்த அபராதத்தை நூறு மடங்கு அதிகப்படுத்திட்டாங்க. அப்போது லிட்ரலாக மாநில அரசாங்கத்தை எல்லாத்தையும் ஒன்றிய அரசாங்கம் வந்து மிரட்டுது. நீ வந்து அதானிக்கு இதை விற்கணும், அம்பானிக்கு வந்து இதை கொடுக்கணும், அப்படி கொடுக்கல அப்படின்னா சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணல அப்படின்னா உனக்கு நான் அபராதம் போடுவேன் அப்படிங்கிறத அந்த ஒழுங்குமுறை ஆணையம் சொல்லுது. இந்த சட்டம் குறித்து All Indian Power Engineering Federation தலைவர் சைலேந்தர் தூபே என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மசோதா மானியத்தை முழுசாக ரத்து பண்ண போகுது. அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளையும் அடிப்படையாக இருக்கக்கூடிய நுகர்வோரையும் ரொம்ப மோசமாக பாதிக்க போகுது அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு பகுதியில் வந்து மின்சார விநியோகம் பண்ணுறதுக்கு நிறைய தனியார் கம்பெனிகள் வந்து உள்ளே போட்டி போட்டு வருவாங்க. இது வந்து தனியாருக்கு ஒரு பெரிய லாபமாக மாறும். அரசு வந்து இதிலிருந்து புறக்கணிக்கப்பட்டு ஒதுக்கப்படும். அரசு வந்து நட்டத்தை சந்திக்கும். இந்த மின் விநியோகத்திலேருந்தே அரசு நிறுவனங்கள் வந்து ஓடியே போயிடும். அந்த அளவுக்கான சூழல் வரப்போகுது அப்படின்னு தெரிவிக்கிறார். அடுத்தது அவர் முக்கியமாக என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, விவசாயிகளுக்கு கொடுத்துருக்கக்கூடிய இலவச கரண்ட் முழுமையாக ரத்தாயிரும். ஒரு விவசாயி வந்து ஒரு ஏழரை ஹெக்டேர் நிலம் வச்சிருக்கக்கூடிய ஒரு விவசாயி ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் வந்து பம்பு செட்டு ஓட்டினார் அப்படின்னா அவருக்கு மாதம் பன்னெண்டாயிரம் ரூபா வந்து கரண்ட் பில்லு வரும் அப்படிங்கிறாரு. ஒரு விவசாயி பன்னெண்டாயிரம் கரண்ட் பில்லு கட்டி விவசாயம் பண்ண முடியுமா? இது ஒட்டு மொத்தமாக சிறு குறு விவசாயிகள் எல்லாத்தையுமே நாசம் பண்ண போகுது. அது மட்டும் இல்லாமல் அடுத்து அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த சட்டம் வந்து விவசாயிகளை பாதிக்கும், அதனால் விவசாய சங்கங்களையும் விவசாய அமைப்புகளையும் மக்களையும் கேட்கணும் அப்படின்னு வந்து போன வருஷம் நிறைய டிமாண்ட் வைக்கப்பட்டுச்சு. அரசாங்கம் நாங்கள் வந்து இதை கேட்போம்னு சொல்லுச்சு. ஆனால் அந்த ஒரு ஆண்டுகள் எந்த கருத்து கணிப்புமே கேட்காம அவங்க பாட்டுக்கு வந்து இந்த மசோதா வந்து சட்டமாக்குறதுக்கு விவாதத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க பாராளுமன்றத்தில் அப்படின்னு வந்து சைலேந்திர துபே சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் இவர் முக்கியமான இன்னொரு கருத்தை சொல்கிறார். எலக்ட்ரிசிட்டி அப்படிங்கிறது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது. அதாவது இது வந்து மாநில அரசு மத்திய அரசு சேர்ந்து கூட்டாக எடுக்கப்பட வேண்டிய சில முடிவுகளுக்கு உட்பட்டது. ஆனால் இந்த விஷயத்தில் மாநில அரசை மதிக்காமல் மாநில அரசை பொருட்படுத்தாமல் மோடி அரசு ஒன்றிய அரசு தன்னுடைய கொள்கைகளை வந்து செயல்படுத்துது. இது வந்து இந்தியாவினுடைய கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது அப்படின்னு வந்து சைலேந்திர துபே சொல்கிறார். ஒரு பக்கம் பார்த்தா கரண்ட் உற்பத்தி முழுக்க வந்து தனியாருக்கு கொடுத்துட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக அதானி மாதிரியான குஜராத்திகளுக்கு கொடுத்துட்டாங்க. அடுத்து பார்த்தா அந்த விநியோகம் இப்போ இந்த சட்டத்தினூடாக அந்த கரண்ட் விநியோகம் மொத்தமும் வந்து தனியாருக்கு கொடுக்கப்படுது. மூணாவது, இந்தியாவில் எந்த மாநிலத்துக்குமே இந்த மின்சாரம் குறித்து அல்லது மின்சாரத்துறை குறித்து எந்த அதிகாரமே இல்லாமல் பண்ணிட்டாங்க. இப்போ கடைசியில் பாதிக்கப்பட போகிறது யார் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய எளிய மக்கள் தான். இது தனியார் கம்பெனிகளுக்கு மிகப்பெரிய லாபத்தை குவிக்க போகுது. ஏழை எளிய மக்களும் விவசாயிகளும் அநியாயமாக இதில் பெரிய அளவு பாதிக்கப்பட போகிறாங்க. இந்தியாவில் வந்து முத முதல்ல எப்போ வந்து மின்சார சட்டம் வந்துச்சு, மின்சார உற்பத்தி வந்து இந்தியாவில் எப்படி நடைபெற்று இருந்துச்சு, இந்த உற்பத்தியில் எப்படி தனியார் வந்து உள்ளே வந்தாங்க, சப்சிடினா என்ன, கிராஸ் சப்சிடினா என்ன, இப்போ தனியாருக்கு வந்து இந்த டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் வந்து எப்படி மாறப்போகுது, இது குறித்து ஒரு டீட்டெயிலான வீடியோ வந்து மெட்ராஸ் ரிவ்யூவில் நாங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பாருங்கள்.